ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பொறுமை என்பது மிக மிக அவசியம். இந்த சமுதாயத்தில் பிறப்பவனுக்கு பசும்பால் இல்லை, வாலிபனுக்கு வசதி இல்லை, திறமை இருந்து பலன் இல்லை, கல்வியில் தரம் இல்லை, கற்றவனுக்கு வேலை இல்லை, கற்புக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை, மருத்துவத்தில் திருப்தி இல்லை, மாசு இல்லா நாடு இல்லை, உழவனுக்கு உறக்கமில்லை, ஊழலுக்கு பஞ்சமில்லை, புவிக்கு மழை இல்லை, ஏழைகளுக்கு வாழ வழி இல்லை, ஓட்டுக்கு மதிப்பில்லை, ஓடுகின்ற நதிகள் இல்லை, வெற்றறிக்கை குறையவில்லை, வேடிக்கை பார்த்தவர்கள் சிந்திக்கவில்லை, மதுபான கடைகளிலே கூட்டம் குறையவில்லை, திருட்டுக்கு முடிவில்லை, காவலுக்கு கண்ணியமில்லை, சட்டத்தில் சத்தியமில்லை. ஆக மொத்தம் மக்கள் வாழவே வழியில்லை என்ற சமுதாயத்தில் எந்த ஒரு மனிதன் இத்துணை பிரச்சனையும் எதிர்த்து போராடாமல் பொறுமையாக கையாளுகிறானோ அவனால் மட்டுமே வாழ்வு வெற்றி பெற முடியும். ஐயா, நான் எதிரே பார்த்து ஒன்று கூற ஆசைப்படுகிறேன். நீங்கள் போராடி வென்று விட்டாய் என்று சொன்னால் உங்கள் போராட்டம் பெரிது கிடையாது. ஆம், உங்கள் போராட்டம் பெரிது கிடையாது. அந்த போராட்டத்தை பொறுத்து கொண்டவரின் உள்ளம்தான் மிகப்பெரியது. இதுதான் நிதர்சனபூர்வமான உண்மை. பொறுமை என்ற வார்த்தைக்கு பேர் போனவள் யார் தெரியுமா? தாயானவள். ஆம், எம்முடைய தாயானவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? வித்தாய் என்னை பெத்தாய், வித்தாய் என்னை பெத்தாய், மாதம் பத்தாய் என்னை சுமந்தாய், முல்லை கொத்தாய் என்னை எடுத்தாய், நான் செய்த பிழையெல்லாம் பொறுத்தாய், நீ பெரிதாய் என்னை நினைத்தாய், நீ தனதாய் எதை எடுத்தாய், எதையும் எனதாய் நீ கொடுத்தாய், நீ சினந்தாய் அல்ல சிரித்தாய், நீ பெரிய தாய், நீ ஆசைத்தாய், நீ பாசத்தாய், நீ கருணைத்தாய், அவள் தாங்க தாய். இப்படிப்பட்ட தாயிடம்தான் பொறுமை என்னும் சிகரத்தின் மகா சாசனமே அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் பொறுமை என்பது இதுதானே மேலோங்கி இருக்கிறது. வலியை பொறுத்து கொண்டால் தான் ஒரு பெண் தாயாக முடியும். இருளை பொறுத்து கொண்டால் தான் ஒரு புழு வண்ணத்து பூச்சியாக முடியும். மண் அரிப்பை பொறுத்து கொண்டால் தான் ஒரு விதை முளைத்து மரமாக முடியும். மனிதா, மனிதா, என்றைக்கு நீ உன் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் எதிர்த்து போராடாமல் பொறுமையாக கையாளுகிறாயோ அன்றைக்குத்தான் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.